மகனை நீங்கள் ரெண்டு பேரும் பதினஞ்சு நாளுக்குள்ளே நீதிமன்றத்திலேயோ காவல்துறையில போய் சரண்டர் ஆகிடுங்க. என்கிட்டயோ என் துண்ட தொண்டருங்கிட்ட சிக்கினீங்க, அவங்க ரெண்டு பேரும் ஆண் உறுப்பை அறுத்து எடுத்துருவோம். ஏற்கனவே தேர்தலின் போது வாட்ஸ்அப்பில் வந்து ஆபாச வீடியோ அனுப்புனீங்கன்னு சென்ட் தாமஸ் டிசி கிட்ட புகார் கொடுத்து நடவடிக்கை எடுக்கல. பத்து நாளைக்கு முன்னாடி ஆபாச வீடியோ அனுப்புனீங்கன்னு சிட்டி கமிஷனர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ண அதுக்கும் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கல. தமிழ் பெண்களுடைய மானம்னா அவ்வளோ கேவலமாக போச்சா? பதினஞ்சு நாளுக்குள்ளே இவனுங்க ரெண்டு பேரோட ஆண் உறுப்பை நான் அறுத்து எடுத்துடுறோம். தமிழக அரசு வீரதீர செயலுக்கான விருதும் சன்மானமாக எனக்கு கொடுங்க. நடவடிக்கை எடுக்காதவனை யூனிஃபார்ம் கட்டி வீட்டுக்கு அனுப்புங்க. இதை மட்டும் நான் இந்த சபதத்தை மட்டும் நான் செய்யலை.
அனைவருக்கும் வணக்கம். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கிற கிங்ஸ்லிங்கிற ஒரு தனியார் பள்ளியில் ஆயிரக்கணக்கான மாணவ மாணவிகள் படிச்சுட்டு இருக்கிறாங்க. அந்த பள்ளியிலிருந்து ஒரு பதினேழு பெண் பிள்ளைகளை தனியாக கூட்டிகிட்டு போய் நான் என்சிசி பயிற்சி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சிவராமன் என்கிற நாம் தமிழர் கட்சி நிர்வாகி அந்த குழந்தைகளுக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்துருக்கான். ஒரு வாரமாக தனியாக ஒரு அறையில் தங்க வச்சிருந்து நைட்டு பகலாக பதினான்கு குழந்தைகளுக்கு, மொத்தம் கூட்டிகிட்டு போனதே பதினேழு பிள்ளைகள் தான். அந்த பதினேழுல பதினாலு பேர்த்துக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்துருக்கான். கிட்டத்தட்ட எல்லா குழந்தைகளையும் பாலியல் ரீதியாக இவன் துன்புறுத்தியிருக்கான். அதில் ஒரு குழந்தை மட்டும் ரொம்ப அதிகமாகவே பாதிக்கப்பட்டிருக்கு. மற்ற குழந்தைகளெல்லாம் இதை வெளியே சொல்ல முடியாமல் சொல்ல பயந்து வெக்கப்பட்டு சில குழந்தைகள் சொல்லாமலே போயிடுச்சு. ஒரு குழந்தை மட்டும் உடல் ரீதியாக ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு. அந்த இடத்துல காயம் ஏற்பட்டிருக்கு. இவனுடைய பாலியல் தொந்தரவால் அந்த குழந்தை ரொம்பவே காயப்பட்டிருக்கு. காயப்பட்டிருக்குன்னா உடல் ரீதியாக ரத்தம் வர அளவுக்கு அந்த குழந்தை காயப்பட்டதுனால வயிற்று வலி தாங்க முடியாமல் வீட்டில் போய் சொல்லியிருக்கு. அதுக்கு முன்னாடியே இங்கே டீச்சர்ஸுக்கிட்டையும் சொல்லியிருக்கு. டீச்சர்ஸ் எல்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பப்பாளி பழம், அன்னாச்சி பழம், எள்ளுருண்டை இதையெல்லாம் எடுத்து விழுங்குனா கரு கலைஞ்சிரும்னு சொல்லி பன்னெண்டு வயசு குழந்தைக்கு கருக்கலைப்பை பற்றி சொல்லி கொடுத்துருக்காங்க. எப்படி கருவை கலைக்கிறது அப்படின்னு பன்னெண்டு வயசு குழந்தைகளுக்கு பாடம் எடுத்திருக்கிறாங்க அந்த ஸ்கூல் டீச்சர்ஸ். ப்ரைவேட் ஸ்கூல்னால் எவ்வளோ ஒழுக்கமாக நடந்துக்கிறாங்கன்னு பாருங்கள். அந்த முதல்வருக்கும் போயிருக்கு இந்த செய்தி, இப்படி நடந்திருக்காம இதெல்லாம் பிரச்சனை இல்லை, இதை அப்படியே மறந்துடுவோம், இதை பெருசுப்படுத்தாதீங்க, அதுதான் பப்பாளி பழமும் அன்னாச்சி பழமும் சாப்பிட்டா சரியாக போயிரும்னு டீச்சர் சொன்னாங்களே, அதை வாங்கி சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி இந்த விஷயத்தை மூடி மறைக்கவே திட்டம் போட்டிருக்கிறாங்க அந்த பள்ளி தரப்பும். ஒரு போலி சான்றிதழை கொடுத்து தான் தான் ஒரு என்சிசி மாஸ்டர் அப்படின்னு அங்கே சேர்ந்துருக்கான். போலி சான்றிதழுக்கும் ஒரிஜினல் சான்றிதழுக்கும் வித்தியாசம் தெரியாத இந்த பள்ளி நிர்வாகம், ஆயிரக்கணக்கான பிள்ளைகளுக்கு பாடம் சொல்லி கொடுக்குற ஒரு பள்ளி நிர்வாகம், அது போலியா உண்மையாங்கிறத கூட கண்டுபிடிக்க தெரியாமல் குழந்தைகளுக்கு என்னத்தை கற்றுக் கொடுத்துருவாங்க?
என்சிசி பயிற்சி அப்படிங்கிறது ஒரு இராணுவ பயிற்சி மாதிரி அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு முறையாக பயிற்சி எடுத்திருக்கணும், பதிவு பண்ணணும். மெயினாக அதை போய் பதிவு பண்ணணும். பதிவு பண்ணி அதுக்கப்புறம் தான் பயிற்சி கொடுக்க வர முடியும். ஆனால் இவன் எங்கேயும் பதிவு பண்ணலை. இவங்கிட்ட இருக்கிறதும் ஒரு போலி சான்றிதழ். இந்த போலி சான்றிதழை வச்சுக்கிட்டு அரசியலில் நாம் தமிழர் கட்சிங்கிற அந்த கட்சி சார்பாக மேடையில் என்னென்னவெல்லாம் பேசியிருக்கான், என்னென்ன அட்டூழியங்களை பண்ணியிருக்கிறான், இந்த சிவராமன் கிருஷ்ணகிரியில் எப்படியெல்லாம் வலம் வந்திருக்கான், யார் இவன், இவனுடைய பேச்செல்லாம் பார்த்தா நமக்கு பயமாக இருக்குதுங்க. ஏன்னா ஒரு இடத்துல சொல்கிறான், நாங்கள்லாம் பிரபாகரன் பிள்ளைகளாக மாறுறதுக்கு முன்னாடியே நீங்கள் தெரிஞ்சுக்குவாங்கங்கிறான். நாங்கள்லாம் பிரபாகரன் பிள்ளைகளாக மாறினால் இந்த நாடு தாங்காதுங்கிறான். பயமாக இருக்குதுங்க. இந்த நாம் தமிழர் பிள்ளைகளெல்லாம் பிரபாகரன் பிள்ளைகளாக மாறதுக்கு முன்னாடியே அந்த கொட்டை இருக்குல்ல கொட்டை, அதை நசுக்கி விட்டுட்டா சரியாக போயிடும். இல்லைன்னா நாடு தாங்காது. அவன் சரியாக தான் சொல்லியிருக்கான். பிரபாகரின் பிள்ளைகளாக மாறதுக்கு முன்னாடி ஒரு நசுக்கு நசுக்கி விட்டுறலாம். கிருஷ்ணகிரி பேருந்து நிலையத்தில் அண்ணாவுடைய கட் அவுட் வச்சுருக்காங்க. அந்த கட் அவுட்டை வைக்கக்கூடாதுன்னு சொல்லி பிரச்சனை பண்ணி அந்த கட் அவுட்டை நீக்கியிருக்கான் பாருங்க. தமிழ்நாட்டோட அடையாளம் அண்ணா. அண்ணாவை தாண்டி யாருமே அரசியல் பேசிட முடியாது. எந்த கட்சிக்காரனும் அண்ணாவை விட்டுட்டு அரசியல் பேசுனா செல்லுபடியாகாது. அப்படிப்பட்ட ஒரு தலைவருடைய படத்தை அங்கே வைக்கக்கூடாதுன்னு சொல்லி அங்கே ஒரு பிரச்சனையை கிளறி விட்டு அதையெல்லாம் எடுக்க வச்சிருக்கிறான் இந்த பரதேசி பையன். இந்த பாலியல் குற்றவாளிக்கு பெரிய பாலியல் குற்றவாளியான செபாஸ்டியன் சைமன் ஒரு காரையே பரிசாக கொடுத்துருக்குறாங்க. இவன் பண்ணுற இந்த பாலியல் குற்றங்களுக்கு நீ நடந்து போகாத, பைக்கில் போகாத, சொந்தமாக ஒரு காரில் போய் இந்த மாதிரி பிள்ளைகளை பாலியல் சீண்டல் பண்ணு அப்படின்னு சொகுசாக ஒரு கார் வாங்கி கொடுத்துருக்குறாங்க. அதை அவனே போட்டிருக்கான் பாருங்க, அன்பு பரிசான், அண்ணனின் அன்பு பரிசு அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறான். மனுஷன் என்னவெல்லாம் பேசியிருக்கான் பாருங்க. ஒரு தனி மனிதனுக்கு பாதுகாப்பு இல்லை. இதை விட காமெடி என்ன அப்படின்னா, பெண்களுடைய பாதுகாப்பை பற்றி பேசியிருப்பான் பாருங்க. சரியான காமெடிங்க.